Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பாதாம் பிசின் பாயாசம். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா எப்பவும் பால் பாயாசம், அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயாசம் செய்வோம். இந்த முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பாதாம் பிசின் பாயாசம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க அந்த பாதாம் பிசின் பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பாதாம் பிசினை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். இதுதான் பாதாம் பிசின். எசன்ஸ் கடையிலலாம் கேட்டிங்கன்னா இது கிடைக்கும். இது இந்த அளவுக்கு ஊற போட்டோம் அப்படின்னாலே நிறைய வந்துடும். இதை மாதிரி நைட்டே நீங்கள் ஊற போட்டிங்கன்னா காலையில் செய்யணும்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இல்லை சாயங்காலம் செய்றீங்கன்னா நீங்கள் விடிய காலமே ஊற வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பனிக்கட்டி மாதிரி இதை மாதிரி ஊறி வந்திருக்கும். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக பாதாம் பருப்பை நம்ம அரைக்க போகிறோம். தோல் நிற்கணும் இல்லையா? நீங்கள் உடனே இதை தோல் நிற்கணும்னா நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் கழித்து தோலை நிற்கினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா தோல் நீக்கிறதுக்கு நம்மளுக்கு சுலபமாக வந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்ல பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இதிலே நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை போட்டு நம்ம வறுபடும் போச்சுல லைட்டாக அப்படியே பொன்னிறமாகி வரும் பாருங்க. அந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவுக்கு காஞ்ச திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த காஞ்ச திராட்சை போடவுமே நம்மளுக்கு பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இப்போ அதையும் எடுத்துட்டு இந்த காஞ்ச திராட்சையும் இந்த முந்திரி பருப்பையும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதில் மீதி இருக்கிற அதே நெய்யிலேயே நம்ம அடுத்தடுத்த பொருட்களை வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சு வேக வச்சு செய்யலாம். நம்ம சட்டுன்னு செய்யணும்னு நினைச்சோம் அப்படின்னா இதை மாதிரி நெய்யில வறுத்துட்டு செய்யுங்க. இது சீக்கிரமா நம்மளுக்கு குக்காயும் வந்துடும். அதே சமயத்துல ரொம்பவே மணமாவும் இருக்கும். இப்போ இதை மாதிரி பொரி அரிசி பொரிஞ்சது மாதிரி பொரிஞ்சு வரவும் இது கூடயே ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது ஜவ்வரிசி எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு சேமியாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஒரு மாதிரி கலர் மாறிடும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா லைட்டாக இதை மாதிரி பொன்னிறமாக நிறம் மாறி வரும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதை வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிடலாம். பால் சேர்த்துமே நம்ம வேக வைக்கலாம். பால் சேர்த்தோம் அப்படின்னா அந்த பாயாசம் ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். தண்ணியினுடைய அளவு பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வரிசியும் அந்த சேமியாவும் எந்த அளவுக்கு வேகணுமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம நல்லா வறுத்து எடுத்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே இது நம்மளுக்கு குக்காய் வந்துடும். மூடி போட்டிங்கன்னா அப்பப்போ திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணியில் அந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் கையை வச்சு நசுக்கி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம பால் சேர்த்துக்கிடலாம். ரொம்ப திக்காக இருக்கிற பாலும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாக இருக்கிற பாலும் வேண்டாம். இப்போ இந்த பாலை நான் காய்ச்சிட்டு வெது வெதுப்பாக இருக்கிற சூழ்நிலையில தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2-3 ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வேண்டாம். இதை மாதிரி சேர்த்துட்டு அந்த பால் ஊற்றும் போச்சிலே சேர்த்துட்டிங்கன்னா அதனுடைய மனம் நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சேமியாவும் ஜவ்வரிசியும் பால்லே கொஞ்சம் நேரம் குக்காச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் நல்லா குக்காய் வந்திருக்கு பாருங்க. அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கிற அந்த பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் சேர்க்கும் போச்சில் தான் அந்த பாயாசனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் முதல்ல நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்கன்னு. இப்போ இதையும் கலந்துட்டு திரும்பியும் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். மூடி போட்டிங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா அதுலேயே நின்று நம்மளுக்கு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கிடணும். இதை குக் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பாதாம் பிசின் சேர்த்துக்கிடலாம். இந்த பாதாம் பிசின்ல நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த வெயில் நேரத்துலலாம் இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கடைகள்லாம் போனோம் அப்படின்னா ஜூஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு போனோம்னா இதை மாதிரி கலந்து தருவாங்க. அதனால இது நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, இது நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி பச்சையாக தான் இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் இதை போட்டு கூட நீங்க காலையில குடிச்சிட்டு வரலாம். ஒண்ணுமே இல்லை, உடம்பு சூட்டை தணிக்கும். இப்போ பாதாம் பிசினியும் போட்டு நல்லா இதை குக் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதுல இனிப்புக்காக உங்களுக்கு எது எது விருப்பமோ அதை சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு மில்க் மேடும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து மில்க் மேட் இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான், அது உங்களுடைய விருப்பம். நீங்க ஒயிட் சுகர் சேர்க்கிறதா இருந்தா கூட சேர்க்கலாம். இப்போ வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை போட்டு நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரையில் அந்த அளவுக்கு இனிப்பு இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை வந்து அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் பாயாசம் வந்து நல்லா தித்திப்பாக நம்மளுக்கு இருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா அந்த பாயசத்தினுடைய கலரே பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையும் போட்டு இப்போ ஒரு 3-4 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுக்கலாம். சர்க்கரை போட்டிங்க அப்படின்னாலும் இதே மாதிரி தான் போட்டு நல்லா அதை உருகி ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது. அந்த சமயத்தில் நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து விட ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா குக் ஆயாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் நெய்யில் வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துக்கிடலாம். சர்வ் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் சுவைக்காத ஒரு புதிய சுவையிலே இருக்கும். ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்பவும் ஒரே மாதிரி பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் ட்ரை பண்ணாமல் இந்த பாதாம் பிசின் பாயாசத்தையும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.